இன்னைக்கு எங்க சமுதாயத்தில இருந்து டாக்டர் tamilisai அக்கா அவர்களுக்கு இந்த பதவி கொடுக்காதது எங்க இளைஞர்கள் மத்தியில ஒரு பெரிய கொந்தளிப்பை தான் ஏற்படுத்தியிருக்கு.
முக்கியமான
இது அந்த கட்சியினோட வளர்ச்சி தொடர்ந்து அந்த கட்சியை ஆதரித்து வர்ற நாடார் சமுதாயத்தின் மத்தியில அந்த கட்சிக்கு வந்து ஒரு ஒரு அந்த கட்சியின் மீது ஒரு வெறுப்பத்தான் உண்டாக்கும். அண்ணாமலை அவர்களும் மேற்கு மண்டலத்துல பெரும்பான்மையா இருக்கிற ஒரு சமுதாயத்திலிருந்து தான் வர்றாரு. ஆனா இவங்கெல்லாம் வந்து கட்சியை வளர்க்கறதுக்கும் களப்பணியாற்றுறதுக்கும் கடுமை வலுவான நிலைமையில இருக்கிற அவங்களுடைய எதிர்கட்சிகளை ஏற்று நேரடியா மோதுறதுக்கும் தான் பயன்படுத்தப்படுறாங்களே தவிர மக்களை மதிக்காம நேரடியா அந்த மாதிரி ராஜ்யசபா சீட்டு வாங்குறவங்களுக்கு மந்திரி பதவி கொடுக்கறதே அந்த சிஸ்டமே தவறுன்னு நான் நினைக்கிறேன்.
ஓ, அந்த தப்பு, அதே தப்புங்கிறீங்க. ஏன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க கொடுக்கணும்.
அதுவே தவறு. அதுக்கு அது வந்து இது போன்ற கொல்லைப்புற வாசல் வழியா யாரோ ஒருத்தரை கொண்டு வந்து நிப்பாட்டுறது தான் அது வழிவகுக்கும். இவ்வளவு பெரிய வாய்ப்பு, சரி ஒரு முறை நீங்க டைரக்டா கொடுத்தீங்க, ரெண்டாவது முறை ஒரு எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணட்டும். தமிழ்நாட்டு தமிழர்கள் தமிழர்கள்னு சொல்றீங்கல்ல, தமிழ்நாட்டுல ஒரு சீட்டு கொடுத்துருக்கலாமே, 40 தொகுதியில ஒரு தொகுதியில கொடுத்துருக்கலாமே, அவங்களை நிறுத்தி பார்த்துருக்கலாமே, அவங்களை ஜெயிக்க வச்சு பார்த்துருக்கலாமே.
அவங்க தானே என்ன பணம் இல்லைன்ட்டாங்கல்ல, பணம் இல்லை எனக்குன்ட்டாங்க.
மாசம் நிதி அமைச்சருக்கு இன்னைக்கு மாசம் எத்தனை லட்சம் சம்பளம் இன்னைக்கு?
இல்ல நீங்க, நான் என்ன கேட்கறேன்னா, நிர்மலா சீதாராமனை கொண்டு வந்து உங்களுக்கு பிரச்சனையா?
திருப்பி நிச்சயமா nirmala sitharaman யாரு, அவங்கள யாருக்கு தெரியும்?
ஏங்க ஒரு நிதியமைச்சராக இருந்தவங்க
எங்க எந்த எந்த திடீர்னு இப்ப 10 வருஷத்துக்கு முன்னால திடீர்னு மந்திரி சபையை அறிவிக்கும் போதுதான் பாக்குறோம் nirmala sitharaman ஒருத்தர் இருந்தாங்க. அந்த பிராமண சமுதாயத்தை அவர்களை கொண்டு வந்து உயரிய பதவிகளை கொடுக்கறது வந்து கண்டிப்பா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இந்த போக்கினை பிஜேபி தலைமை வருங்காலங்களில் மாற்றிக்கொள்ள வேண்டும். இது வந்து எங்கள் சமுதாயத்தினர் மத்தியில பெரிய அதிருப்தியை கொண்டு வரும். வருங்காலங்களில் பிஜேபிக்கு இது ஒரு பெரிய மிகப்பெரிய பின்னடைவை கொடுக்கும் என்பதை இந்த இடத்துல நான் எச்சரிக்கையாக கூறிக்கொள்கிறேன்.
இன்னொன்னு சொல்றாங்கல்ல, தமிழர்களுக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவம் ஜெய்சங்கரும் nirmala sitharaman ஏன் நாங்கள் கொடுக்குறோம்னாங்க, அவங்க தமிழர்கள்ன்றாங்கல்ல, அது உங்களுக்கு புரியலையா?
இல்ல, அவங்க தமிழர்கள் தான், நம்ம தமிழர்கள் தான், அவங்களும் தமிழர்கள் தான், அது இல்லைன்னு சொல்ல முடியாது.
என்ன சொல்ல வரீங்க?
இல்ல இல்ல, அவங்களும் தமிழர்கள் தான்.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற சமூக தலைவர், குறிப்பாக அகில இந்திய நாடார் சங்க ஒருங்கிணைப்பாளர் திரு ராசாமணி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தமிழ்.
இப்போ ஏன் உங்களை கூப்பிட்டோம்னா, தமிழ்நாட்டில் ஒரு டிபேட் போயிட்டே இருக்குது. இப்போ என்னன்னா, tamilisai soundararajan உங்கள் சமூகத்தை சார்ந்தவர், அதனால தான் இப்போ உங்களை கூப்பிட்டு சிறப்பு நினைக்கிறோம்.
சரியா சொல்ல வேண்டுமானால் பிஜேபி வந்து இந்த தமிழ்நாட்டில் பேசப்படும் பொருளாக காலொன்றதுக்கு ஒரு மிக முக்கியமான பங்கை படுத்திக்கிட்டார். 2 மாநிலத்துக்கு கவர்னர் இருந்திருந்தார், அது தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா கவர்னர் பதவியை விட்டுட்டு தென் சென்னையில் போட்டிட்டாங்க, படுதோல்வி அடைந்திருக்கிறார்கள். இது ஒரு பக்கம். ஆனால் எந்த களத்துக்கும் வராமல், குறிப்பாக அரசியலில் அவர்களுக்கு ஆதரவாக ஓட்டு கூட கேட்காத ஜெய்சங்கர், nirmala sitharaman போன்றவர்கள் மத்திய அமைச்சர் பதவி மறுபடியும் அதே துறையில் தொடர்கிறார்கள். ஒரு சமூக தலைவர் எப்படி பார்க்குறீங்க?
வணக்கம். இது தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி வந்து காலூன்றதற்கு காரணமாக இருந்தது வந்து நாடார் சமுதாயம் தான். அது முதன் முதல்ல பிஜேபிக்கு ஒரு எம்எல்ஏ வாய்ப்பு கொடுத்தது நாடார்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டம் தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் tamilisai அக்கா அவர்கள் வந்து தங்களுடைய கடினமான உழைப்பால் பிஜேபியை ஒரு குறிப்பிடத்தகுந்த வளர்ச்சிக்கு கொண்டு வந்தார். இன்னைக்கு அதை விட சற்று அதிகமான வளர்ச்சியில் இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் டாக்டர் tamilisai அவர்களுக்கு மட்டுமல்ல, இந்த இன்றைக்கு இருக்கிற ஒரு முன்னேற்றமான ஒரு சூழ்நிலை பிஜேபிக்கு இருக்கிற சூழ்நிலை காரணமாக இருக்கிற சகோதரர் அண்ணாமலை அவர்களுக்கு கூட இந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கிறதுக்கு காரணம் அந்த சாதி சார்ந்த ஒரு அணுகுமுறையாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா ஜெய்சங்கர், திருமதி nirmala sitharaman போன்றவர்கள் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினராகவும், டாக்டர் tamilisai, அண்ணாமலை அவர்களெல்லாம், ஆமாம், அவர்களெல்லாம் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பெரும்பான்மை சமுதாயங்களாக இருக்கிற ஒரு பிற்படுத்தப்பட்ட பிரிவை சேர்ந்தவர்களாக இருக்கிறதும் ஒரு காரணமாக இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
எப்படி? ஓ, நீ அண்ணாமலை சேர்த்துக்கிறீங்க. ஓகே. இல்லை, அது என்ன, அதாவது இப்போ நினைக்கிறீங்க, ஓகே. இது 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 வந்து இப்போ சமூகத்தில் தான் அது அங்கீகரிக்கப்படலையா, இல்லை எப்படி புரிஞ்சுக்கிறது, இல்லை ஒரு தகுதி இல்லையா?
இது இல்லை இது இல்லை அதுதான் சொல்கிறேன். அது பிஜேபி உள்கட்சி சார்ந்த விஷயம்தான். இருந்தாலும் வந்து இது வந்து நாடார் சமுதாய மக்கள் மத்தியில் வந்து, ஏன்னா நாடார்கள் மத்தியில் பிஜேபிக்குன்னு ஒரு தனி இடம் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
டாக்டர் tamilisai அவர்கள் மேலே ஒரு அவங்க வந்து நாடார்களுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழர் அளவில் ஒரு பிரபலமான தலைவர். இன்னைக்கு அண்ணாமலை இருக்கிற மாதிரி அவங்களுக்குன்னு டாக்டர் tamilisai அவர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இருக்குது பிஜேபியினர் மத்தியில். ஆனால் அவங்களையெல்லாம் மக்கள் அவங்க பிஜேபியினர் மத்தியில் ஆதரவு உள்ள இந்த ஒரு தலைவர்களை புறக்கணிச்சுட்டு அவங்கெல்லாம் யாரு எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியாம திடீர்னு அமைச்சரவையில மட்டும் வந்து டக்கு டக்குன்னு வந்து பதவி வகிக்கிறாங்க.
இல்லை, ஆனால் இன்னொன்று சொல்றாங்கல்ல, தமிழர்களுக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவம் ஜெய்சங்கரும் nirmala sitharaman ஏன் நாங்கள் கொடுக்குறோம்னாங்க, அவங்க தமிழர்கள்ன்றாங்கல்ல, அது உங்களுக்கு புரியலையா?
இல்லை, அவங்க தமிழர்கள் தான், நம்ம தமிழர்கள் தான், அவங்களும் தமிழர்கள் தான், அது இல்லைன்னு சொல்ல முடியாது.
என்ன சொல்ல வரீங்க?
இல்லை இல்லை, அவங்களும் தமிழர்கள் தான். இருந்தாலும் அவங்க வந்து ஒரு பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறது தான் அதுக்கு முக்கியமான காரணமா இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அது மட்டுமே காரணமாக முடியுமா என்ன?
அப்படித்தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. வேற என்ன உண்மையா இருக்கு?
நீங்களே ஒரு விஷயம் சொல்றீங்க, பெரும்பான்மை சமூகமாக இருக்கிற அண்ணாமலை, tamilisai பெரும்பான்மை சமூகம் தான்றீங்க.
ஆமா, பெருமை சமுதாயம் தான் தமிழ்நாட்டுல.
அப்ப அவங்க சிறுபான்மை சமூகமாக தான் உண்மையில இருக்கிறாங்க.
நிச்சயமா நிச்சயமா
அப்ப எப்படி அவங்க முக்கியத்துவம்னா, அப்ப அறிவு சார்ந்தவர்கள் அவர்கள் வந்து ஒரு உறுதியாகுதுல்ல.
அதுதான் பிஜேபியினுடைய ஒரு இதா மற்ற இந்த வட இடதுசாரிகள்லாம் குற்றம் சாட்டுறது இந்த மாதிரி தான் இருக்கு. அதெல்லாம் உண்மையா இருக்குமோங்கிற ஒரு எண்ணம் இப்ப அப்படித்தான் தோணுது நமக்கும் பார்க்கும்போது. அதாவது மக்கள் செல்வாக்கு மிக்க தலைவர்களா அண்ணாமலை, tamilisai, பொன்னார் இது போன்ற தலைவர்கள் இருக்கிற ஒரு சூழ்நிலையில இவங்கெல்லாம் யாருன்னே தெரியாது. திடீர்னு மந்திரி பதவி இருக்கும்போது அவங்கெல்லாம் தெரியுது. இவங்க இப்படி திடீர்னு இவங்க வெளியுறவுத்துறை, இவங்க உள்துறை அப்படின்னு நிதித்துறை இப்படியெல்லாம் வரும்போது அது நமக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியா இருக்கு. அப்ப இந்த இடதுசாரிகள் குற்றம் சாட்டுறாங்கல்ல, பிராமணர்களுக்கான கட்சி, பிராமணர்களுக்கு தான் பதவி கொடுப்பாங்க, அதெல்லாம் உண்மையா இருக்குமோங்கிற ஒரு எண்ணம் தான் இப்ப நமக்கு ஏற்படுது.
இல்ல, நான் ஓப்பனா கேட்கிறேன்னா, சண்டை செய்யறது அண்ணாமலை மூல சித்தாந்த ரீதியாக 1000 விமர்சனங்களை திமுகவோ இடதுசாரிகளோ யார் வேணாலும் வைக்கட்டும், அதிமுக எனிவேன் எப்படி வேணா வைக்கலாம், அதிமுகவுக்கும் இப்ப அண்ணாமலையும் கூட சண்டை போட்டு பார்த்துட்டு இருப்பீங்க, அதெல்லாம் வேறு. ஆனால் ஒரு கட்சிக்கு உருத்தாக உண்மையாக சண்டை செய்துன்னு இருக்கு இல்லையா, அதுல உண்மையாக இருந்தார்களா என்னால் அண்ணாமலை உண்மையா இருக்கு, அதே போல tamilisai உண்மையா இருக்கு.
ஆமா. அண்ணாமலை உண்மையா இருந்தார், டாக்டர் tamilisai அவர்களும் உண்மையா இருந்தாங்க.
கவர்னர் 2 பதவியும் திறந்துட்டு வந்து சண்டை செய்ய, அப்ப சண்டை செய்வதற்கு அவங்க பாடல், அதாவது இடதுசாரிகள் பாடல சூத்திரர்கள் அனுபவத்திற்கு பார்ப்பனர்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா, அதை எப்படி நீங்க அட்ரஸ் பண்றீங்க?
தொடர்ந்துட்டு வந்து இன்னைக்கு நிற்கிறாங்க. இல்ல, அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா தான் பாக்குறேன் நம்ம. அது கண்டிப்பா அது வந்து பிஜேபி தலைமை வந்து இந்த நிலைப்பாட்டில இருந்து மாறணும். ஆனா சொல்லலாம், இன்னைக்கு வந்து டாக்டர் tamilisai அவர்களுக்கு ஒரு மாநிலத்துக்கு மட்டும் இல்லை, 2 மாநிலத்துக்கு நாங்க வந்து கவர்னர் பதவி கொடுத்தோம் அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் அவங்க அந்த கட்சியினுடைய வளர்ச்சி கருதி இந்த மாதிரி ஒரு பிரபலமான ஒரு தலைவர் வந்து இங்க கண்டெஸ்ட் பண்ணா தான் அந்த கட்சிக்கு கூடுதல் வாக்குகள் கிடைக்கும், வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும், தமிழ்நாடு அளவுல ஒரு இம்பாக்ட் அந்த தேர்தலில் வந்து அந்த ஒரு எதிரொலிக்கும், இந்த மாதிரியான பிரபலமான தலைவர்கள்லாம் வந்து நிக்கிறாங்க, கவர்னர் பதவி கூட விட்டுட்டு வந்து இன்னைக்கு பிஜேபிக்காக நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொதுஜன மத்தியில ஒரு இது உருவாகும், அதிகமான வாக்குகள் சதவீதம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் அவங்க அதெல்லாம் விட்டுட்டு துச்சமா மதிச்சுட்டு வந்து நின்றாங்க.
ஆமா
அதற்கான ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும். இப்ப 2ஆம் இடத்துக்கு வந்திருக்காங்க, அதிமுக வந்து வந்திருக்காங்க, டாக்டர் tamilisai, ஆமா, திரு அண்ணாமலை அவர்களும் சரி, திருமதி tamilisai அக்கா அவர்களும் சரி, 2 பேருமே 2ஆம் இடத்துக்கு வந்திருக்காங்க.
ஆமா, ரெண்டாவது இடம். இப்ப அதிமுக மூன்றாவது இடம் தள்ளிட்டாங்க. ஆமா ஆமா ஆமா, இருவருமே
ஏன்னா அவங்களுடைய அந்த உழைப்பும் அந்த பிரபலத்தன்மை, அவங்களுக்கும் ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்கு தமிழ்நாடு அளவுல.
எஸ்
அதனால வந்து மாற்று கட்சியில அந்த கட்சி ஓட்டுன்னு மட்டும் இல்லை, அது பொதுவா இருக்கிறவங்க கூட அவங்க கடினமா வேலை செய்யறாங்க மக்களுக்காக, ஒரு ஏதோ அவங்களுக்கு கொள்கை ரீதியா மாற்று கருத்து இருந்தாலும் கடினமா உழைக்கிறாங்க அப்படிங்கிற அடிப்படையில தான் அவங்களுக்கு இந்த 2ஆம் இடத்தை மக்கள் கொடுத்துருக்காங்க.
நட்சத்திர வேட்பாளர்கள் சரியா சொல்லணும்னா.
அப்ப இதையெல்லாம் ஏத்துக்கிறாம, இதையெல்லாம் புரிந்து கொள்ளாம, இது அப்படியே புறவாசல் வழியா கொண்டு வந்து ஒரு ராஜ்யசபா சீட்டை கொடுத்து இப்படி மந்திரி பதவி வழங்குறதுங்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு உதாரணமா எடுத்துக்க முடியாது. இந்த போக்கை வந்து பிஜேபி தலைமை மறுசீராய்வு பண்ணணும். வருங்காலங்கள்ல இந்த தவறை தொடராம களத்துல நிக்கிற தமிழ்நாட்டினுடைய பெரும்பான்மை சமுதாயங்கள்ல இருந்து வருகிற தலைவர்களுக்கு தொடர்ந்து அங்கீகாரம் வழங்கணும் அப்படிங்கிறதா நம்முடைய குறிக்கோளா இருக்கு.
என்னதான் சொன்னாலும் நீங்க தான் முதல்ல ஒரு வார்த்தையை பயன்படுத்துறீங்க, என்னன்னா பிஜேபி தமிழ்நாட்டில் காலூன்றுவதற்கு நாடார் சமூகம் தான் முதன்மை காரணங்கிற ஒரு உண்மையை ஒப்புக்கிட்டீங்க.
ஆமா,
இப்ப அதே பிஜேபி இன்னைக்கு வந்து குறிப்பாக ஃபேஸ் வேல்யூ உள்ள tamilisaiயை இப்படி புறக்கணிக்கப்படுக்கும் போது எப்படி புரிஞ்சுக்கிறது? ஒரு சமூகத்தால் நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அதாவது இந்த மாதிரி களப்பணியாற்றுகின்ற 24 நேரமும் அந்த கட்சி பணிக்காக எப்பவுமே அதை பற்றி சிந்திச்சு கொண்டு அதை மீடியாவில் தொடர்பு கொண்டு எந்த ஒரு குக்கிராமம் வரைக்கும் போய் கட்சி வளர்க்கிற டாக்டர் tamilisai போன்று திரு அண்ணாமலை அவர்களை போன்ற இந்த தலைவர்களை புறக்கணித்து இது போன்ற கொல்லைப்புற வாசல் வழியாக கொண்டு வந்து இந்த உயர் ஜாதி என்று கூறிக்கொள்கிற அந்த பிராமண சமுதாயத்தை அவர்களை கொண்டு வந்து உயரிய பதவிகளை கொடுக்கறது வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இந்த போக்கினை பிஜேபி தலைமை வருங்காலங்களில் மாற்றிக்கொள்ள வேண்டும். இது வந்து எங்கள் சமுதாயத்தினர் மத்தியில பெரிய அதிருப்தியை கொண்டு வரும். வருங்காலங்களில் பிஜேபிக்கு இது ஒரு பெரிய மிகப்பெரிய பின்னடைவை கொடுக்கும் என்பதை இந்த இடத்துல நான் எச்சரிக்கையாக கூறிக்கொள்கிறேன்.
இல்ல நீங்க நான் என்ன கேட்கறேன்னா, நிர்மலா சீதாராமனை கொண்டு வந்து உங்களுக்கு பிரச்சனையா?
திரும்பி நிச்சயமா nirmala sitharaman யாரு, அவங்கள யாருக்கு தெரியும்?
ஏங்க ஒரு நிதியமைச்சராக இருந்தவங்க
எங்க எந்த எந்த திடீர்னு இப்ப 10 வருஷத்துக்கு முன்னால திடீர்னு மந்திரி சபையை அறிவிக்கும் போதுதான் பாக்குறோம் nirmala sitharaman ஒருத்தர் இருந்தாங்க. அதுக்கு முன்ன கொஞ்ச நாளைக்கு முன்ன ஒரு 6 மாசம் முன்னால மீடியா ஸ்போக் பெர்சன் அப்படின்னு சொல்லிட்டு 2-3 முறை டிவியில பார்த்துருக்கோம். அதை தாண்டி அவங்க என்ன பணியாற்றினாங்கன்னு ஒண்ணுமே புரியல. அவங்களுக்கு இவ்வளவு பெரிய வாய்ப்பு, சரி ஒரு முறை நீங்க டைரக்டா கொடுத்தீங்க, ரெண்டாவது முறை ஒரு எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணட்டும். தமிழ்நாட்டு தமிழர்கள் தமிழர்கள்னு சொல்றீங்கல்ல, தமிழ்நாட்டுல ஒரு சீட்டு கொடுத்துருக்கலாமே, 40 தொகுதியில ஒரு தொகுதியில கொடுத்துருக்கலாமே, அவங்களை நிறுத்தி பார்த்துருக்கலாமே, அவங்கள ஜெயிக்க வச்சு பார்த்துருக்கலாமே.
அவங்க தானே என்ன பணம் இல்லைன்ட்டாங்கல்ல, பணம் இல்லை எனக்குன்ட்டாங்க.
மாசம் நிதி அமைச்சருக்கு இன்னைக்கு மாசம் எத்தனை லட்சம் சம்பளம், இன்னைக்கு வரி இல்லாத சம்பளம், எத்தனை சலுகைகள் இருக்கு, கார் இல்ல அது வேற.
இல்ல பாஜக ஒரு பெரிய பணக்கார கட்சிங்கிறது வேற.
தனிப்பட்ட முறையில பணம் இல்லாம எத்தனை லட்சம் இந்த எத்தனை வருஷமா மந்திரி பதவி வச்சிருக்காங்க. அவங்க இந்த வாங்கின சம்பளமே கோடிகள்ல வருதுங்க. இந்த 10 வருஷத்துல அவங்க வாங்கின சம்பளமே கோடிகள்ல. ஆனா கணக்கு கேட்டா இப்ப சில லட்சங்கள் கடன் இருக்குதுன்னு வேற அந்த அம்மா சொல்றாங்க. இது தனிநபர் விஷயம்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் இருந்தாலும் வந்து அவங்க இந்த மாதிரி எல்லாம் பேசுறது வந்து மக்களை வந்து ஒரு மதிக்காத தன்மையை தான் காமிக்குது.
ஆமா சொன்னாங்க.
ஏன்னா எனக்கு ஈஸியா கிடைச்சிரு, நான் ஏன் போய் எலெக்ஷன்ல நிக்கணும்? அதெல்லாம் இங்க உள்ள தமிழர் நாட்டில் உள்ள கட்சி பணியாற்றரோட அவங்களோட வேலை. நான் வந்து நேரடியா மந்திரி பதவி தான் வரும்னு சொல்ற மாதிரி இருக்கு. மக்களை மதிக்காம நேரடியா அந்த மாதிரி ராஜ்யசபா சீட்டு வாங்குறவங்களுக்கு மந்திரி பதவி கொடுக்கறதே அந்த சிஸ்டமே தவறுன்னு நான் நினைக்கிறேன்.
ஓ, அந்த தப்பு, அதே தப்புங்கிறீங்க. ஏன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்கள கொடுக்கும்.
அதுவே தவறு. அதுக்கு அது வந்து இது போன்ற கொல்லைப்புற வாசல் வழியா யாரோ ஒருத்தரை கொண்டு வந்து நிப்பாட்டுறது தான் அது வழிவகுக்கும். களத்துல நின்று போராடாதவங்களை, எலெக்ஷன்ல ஜெயிக்காதவங்களுக்கு ராஜ்யசபா எம்பி பதவி கொடுக்கலாமே தவிர, அது வந்து ஒரு காலத்துல வந்து அறிவாளிகளுக்கும் பெரிய பெரிய எழுத்தாளர்களுக்கும் பெரிய சாதனையாளர்களுக்கும் வழங்கப்பட்ட ஒரு பதவியா இருந்துச்சு. கல்வியாளர்களுக்கும் பொருளாதார நிபுணர்கள் இது போன்றவர்களுக்கு ஒரு அவங்க ஆற்றிய சேவையை பாராட்டி கௌரவிக்கிற ஒரு பதவியா இருந்தது. இன்னைக்கு வந்து சும்மா கட்சிக்காரங்களை புறவாசல்ல கொண்டு வந்து அவங்களுக்கு வேண்டியவங்களை கொண்டு வந்து கொடுக்குற ஒரு பதவியா மாறிடுச்சு ராஜ்யசபா எம்பி. சரி, அது அதோட நிறுத்திக்கலாம். இந்த மாதிரி மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத அந்த எம்பி பதவியை வச்சு மந்திரி பதவி கொடுக்குறங்கிறது அது வந்து நல்ல ஒரு விஷயமா இல்லை. அது தொடர்ந்து பிஜேபிக்காரங்க அதிக அளவுல செய்யற முக்கியமான மந்திரி பதவியெல்லாம் அந்த மாதிரி ஆட்களுக்கு கொடுக்கறது இது வந்து ஒரு கண்டிக்கத்தக்க விஷயமா தான் பார்க்குறோம்.
ஆமா, குறிப்பா கேபினெட் அமைச்சர் ஒரு பதவி கொடுக்குறாங்க.
கேபினெட் அமைச்சர், அதுவும் உள்துறை, நிதித்துறை, வெளியுறவுத்துறை இது போன்ற நாட்டினோட முக்கியமான கொள்கை முடிவுகளை தீர்மானிக்கக்கூடிய பதவிகளில் கொடுக்கறது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா தான் நான் கருதுறேன்.
ஓகேப்பா, இது சொன்னா ஒரு சமூக தலைவர் தான் சொல்றேன். அப்ப ஒரு கவுண்டர் சமூகத்தை சார்ந்த அண்ணாமலை அவர்கள், அதே போல அண்ணாமலை குறைஞ்சபட்சம் அவர் என்ன அவர் மேல விமர்சனம் இருந்தாலும் இன்னைக்கு இந்த அளவுக்கு பேசும் பொருளாக ஒரு ரேப்பர் கண்டென்ட்டாக மாத்தினது யாருன்னா அண்ணாமலை தான், மாற்றுக்கிறது கிடையாது.
அண்ணாமலை அண்ணாமலை தான்.
ஆனா அண்ணாமலை அமைச்சர் பதவி கூட கொடுக்கல, கடைசி வரையும் சொல்லிட்டே இருந்தாங்க, திடீர்னு அவர் கொடுக்கல. தலைவர் பதவி கூட தப்புமாங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது, உட்கட்சி பூசல வெடித்திருக்கிறது. ஆனா ஜெய்சங்கருக்கு மறுபடியும் வெளியுறவுத்துறை கொடுக்கப்படுது. ஜெய்சங்கரா அண்ணாமலை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதான் சொல்லிட்டேன்ல, டாக்டர் tamilisai எப்படி தென் மாவட்டங்கள்ல ஒரு பெரும்பான்மை சமுதாயத்தில இருந்து வர்றாரோ அது மாதிரி மேற்கு மண்டலத்துல அண்ணாமலை அவர்களும் மேற்கு மண்டலத்துல ஒரு பெரும்பான்மையா இருக்கிற ஒரு சமுதாயத்தில இருந்து தான் வர்றாரு.
நீங்க ஒரு சமூக தலைவர், அதனால கேட்கிறேன்.
ஆனா இவங்கெல்லாம் வந்து கட்சியை வளர்க்கறதுக்கும் களப்பணி ஆற்றுறதுக்கும் கடுமை வலுவான நிலைமையில இருக்கிற அவங்களுடைய எதிர்கட்சிகளை ஏற்று நேரடியா மோதுறதுக்கும் தான் பயன்படுத்தப்படுறாங்களே தவிர இந்த மாதிரி ஆட்சி அதிகாரத்தை அனுபவிக்கிற அந்த மத்திய கேபினட் அமைச்சர் போன்ற பதவிகள் எல்லாம் இது போன்ற அவர்களுக்கு கொடுக்காது. அந்த கட்சிக்கு அந்த தொண்டர்கள் மத்தியில அந்த ஒரு சோர்வை தான் ஏற்படுத்தும். அந்த கட்சியினோட வளர்ச்சியை நிச்சயமா பாதிக்கும். இன்னைக்கு எங்க சமுதாயத்தில இருந்து டாக்டர் tamilisai அக்கா அவர்களுக்கு இந்த பதவி கொடுக்காதது எங்க இளைஞர்கள் மத்தியில ஒரு பெரிய கொந்தளிப்பை தான் ஏற்படுத்தியிருக்கு.
முக்கியமான
இது அந்த கட்சியினோட வளர்ச்சி தொடர்ந்து அந்த கட்சியை ஆதரித்து வர்ற நாடார் சமுதாயத்தின் மத்தியில அந்த கட்சிக்கு வந்து ஒரு ஒரு அந்த கட்சியின் மீது ஒரு வெறுப்பத்தான் உண்டாக்கும். இது வந்து அந்த தலைமை புரிந்து நடக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இல்ல, அதாவது முதல்ல தனிப்பெருமையுமே பிஜேபி பாஜக இருந்தாங்க, தனிப்பெருமையா இருக்கும்போது கூட அப்படி கொடுத்தாங்க. ஆனா நீ கூட்டணி ஆட்சி இல்லையா, கூட்டணி ஆட்சியில கூட ஒரு லிபரல் ஏன் வரலன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இது கூட்டணி ஆட்சி அப்புறம் போது எல்லாருக்கான அங்கீகாரம் கொடுப்பது யாரும் ஒன்றும் சொல்ல முடியாது.
ஆமா,
இப்ப நிதிஷ் நிர்பந்திக்கிறாரு, சந்திரபாபு நாயுடு நிந்திக்கிறாரு, எங்களுக்கு மாநில சிறப்பந்தஸ்து வேணுங்கிறாரு, சபாநாயகர் பதவி வேணுங்கிறாங்க.
சந்திரபாபு நாயுடு
இவங்க அப்படி எதுவும் கோரிக்கை வைக்கல. ஆனா அங்கீகரிக்கப்படணுங்கிறது கூட்டணி ஆட்சியிலேயே சாத்தியம் இல்லையான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
கோரிக்கை வைக்கல. இல்ல, கூட்டணி ஆட்சியில வந்து சொந்த கட்சிக்காரங்களுக்கு பெரிய அளவுல செய்யாம பங்கீடு கொடுக்க வேண்டியது வரும்.
ஓகே, ஓ அப்படித்தான் புறக்கணிப்பு இருக்காங்களோ?
அந்த அடிப்படையில இல்ல அந்த மாதிரி கூட நம்ம எடுத்துக்கிற முடியாது இப்ப. அந்த ஆமா, 72 பேர், அது 72 பேர் வரைக்கும் தான் அமைச்சர் ஆக முடியும்னு நினைக்கிறேன்.
ஓகே, 72 பேர் அமைச்சர் இன்னைக்கு.
70 பேர் தான், 30 பேர் வரைக்கும் கேபினட்லையும் உச்சபட்சத்துக்கு.
உச்சபட்சத்துக்கு போயிட்டாங்க, உச்சபட்சத்துக்கு போயாச்சு.
அந்த கூட்டணி ஆட்சி காலத்துல கடந்த மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துலயும் அந்த மாதிரி தான் 70 பேர், தமிழ்நாட்டில இருந்து 14 பேர் வரைக்கும் அமைச்சராக இருந்த மாதிரி ஒரு ஞாபகம் இருக்கு.
ஆமா, இருந்திருக்காங்க.
ஆமா, அது மாதிரி தமிழ்நாட்டில இருந்து களத்துல நிக்கிற தலைவர்களுக்கு யாருக்குமே ஒருவருக்கு கூட வாய்ப்பளிக்காதது, டாக்டர் tamilisai போன்ற அண்ணாமலை போன்ற தலைவர்களுக்கு வாய்ப்பளிக்காதது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலேயே அது ஒரு பெரிய அதிருப்தியை தான் கொண்டு வரும்.
ஒரு தமிழராகவும் கோபம் இருக்குங்க சமூகம் தாண்டி.
பேச்சு நிச்சயமா இருக்கு, நிச்சயமா.
இறுதியாக கூட கேட்குற கேள்வி என்னன்னா, உங்க சமூகம் சார்ந்த பிரச்சனை பெருசா இருந்தா, இப்ப இந்த அரசியல் கட்சியை ஒரு நிர்மலா, அதாவது tamilisai கேட்டேன், இதுபோல் மற்ற கட்சிகளும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதை யாராலும் மறுக்க முடியாது.
ஆமா,
இறுதியா என்ன சொல்ல?
ஆளுங்கட்சி திமுக எடுத்துக்கிட்டா நம்ம தென் மாவட்டங்கள்ல ஒரு 5 நாடாளுமன்ற தொகுதியில நாடார்கள் பெரும்பான்மை சமுதாயமா இருக்கும். 5-6 தொகுதியில இருக்கும். ஒண்ணு வந்து அது ரிசர்வேஷன்ல இருக்கு தென்காசி. மற்ற விருதுநகர், ராமநாதபுரம், நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி போன்ற தொகுதிகளில் மிக பெரும்பான்மையாக இருக்கும். இது மேற்கு கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் கோபி, ஈரோடு போன்ற மாவட்டங்கள்ல தொகுதிகளில் மிக பெரும்பான்மையாக இருக்கும். இன்னும் வட மாவட்டங்கள் சென்னையிலையும் வட சென்னை போன்ற தொகுதியில பெரும்பான்மையா இருக்கும். குறைந்தபட்சம் ஒரு 5 MP 6 எம்பியாவது நாடார்களுக்கு கொடுக்கணும். ஆனா வேணும், நிச்சயமா வேணும்.
வேணுங்கிறீங்க.
ஆனா இன்னைக்கு திமுகல இருந்து அவங்க கண்டெஸ்ட் பண்ண 21 தொகுதின்னு நினைக்கிறேன், 21 23 22 தொகுதிகளில் ஒரு தொகுதியிலோட நாடாருக்கு கொடுக்கல.
22. ஓ சரி சரி.
அவங்க கூட்டணி கட்சியில இருக்கிற காங்கிரஸுக்கு தான், காங்கிரஸ் கட்சியில இருந்து தான் 2 தொகுதி கொடுத்துருக்காங்க.
ஓ, 2 தூக்கி கொடுத்துருக்காங்க.
ரெண்டே ரெண்டு தொகுதி தான் கொடுத்துருக்காங்க.
ம்.
6 குறைந்தபட்சம் தமிழ்நாட்டில் அம்பாசங்கர் கமிஷன் அறிக்கையின்படி தமிழகத்தின் இரண்டாவது பெரும்பான்மை, வன்னியர்களுக்கு அடுத்து இரண்டாவது பெரும்பான்மை சமுதாயமா நாடார்களை குறிப்பிட்டிருக்காங்க. தென் மாவட்டம் மட்டும் இல்லை, கொங்கு மண்டலத்திலையும் ஒரு 50 லட்சம் நாடார்கள் இருக்காங்க. நாடார்னு சொன்னோடனே திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி, விருதுநகர் அப்படி ராமநாதபுரம் சுருக்கிடுறாங்க.
அப்படித்தானே இருக்கு. ஆமா.
ஆனா கொங்கு மண்டலத்துல 50 லட்சம் நாடார்கள் இருக்காங்க. நிறைய புள்ளி விவரங்கள் சொல்லுது.
ஓ ஓ சரி சரி.
தொண்டை மண்டலத்தில் இருக்காங்க, சென்னையில இருக்காங்க, டெல்டால இருக்காங்க.
ம்.
பரவலான இருக்கக்கூடிய சமுதாயத்தை ஒரு 4 மாவட்ட சமுதாயமா சுருக்கி அதுல ரெண்டே ரெண்டு 40 தொகுதிகள் இருக்கிற தமிழ்நாடு, புதுச்சேரி உட்பட 40 தொகுதிகளில் இரண்டே இரண்டு தொகுதி கொடுக்கறதுங்கிறது வந்து ஒரு சமூக அநீதியா நாங்க கருதுறோம்.
Okay okay.
பிஜேபியை மட்டும் இல்ல, திமுக கூட்டணியும் இந்த விஷயத்துல நாடார்களுக்கு துரோகம் செய்திருக்கு.
அதிமுக கொடுத்துருக்காங்களா? அதிமுக கொடுத்துருக்காங்களா?
நாடார்கள் அது அதிமுகலையும் 3-4 தொகுதியெல்லாம் கொடுத்தாங்க. அது இன்னைக்கு ஜெயிக்கக்கூடிய நிலைமையில் இல்லை.
இல்லை கொடுத்தாங்களான்னு முதல் கேள்வி.
கொடுத்தாங்க, ஏன்னா ஜெயிக்கக்கூடிய நிலைமையில இல்லை.
ஓகே. ம். அது எந்த கட்சியாக இருந்தாலும்.
தொடர்ந்து எந்த கட்சியா இருந்தாலும் குறைந்தபட்சம் 5-6 தொகுதிகளாவது எம்பி தொகுதிகள் சீட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய இதாக இருக்கு. தொடர்ந்து அதுக்காக நாங்கள் கடந்த 10-15 ஆண்டுகளாக நாங்கள் தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறோம்.
ம்.
வருங்காலில் இன்னும் எங்களுடைய குரலை வீரியப்படுத்துவோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Okay okay. இது வந்து ஒரு அரசியல் 2024 பாராளுமன்ற தேர்தல் மட்டுமாக இல்லாம சமூகங்கள் அங்கீகரிக்கப்படுகிறதா, சமூக தலைவர்கள் எப்படி பார்க்குறாங்க, அந்த வரிசையில அண்ணாமலைக்கும் tamilisaiக்கும் ஏன் பதவி கொடுக்கப்படலை, அதே போல் திமுக அதிமுக கூட அவ்வளவு முழுமையான பங்களிப்பு இல்லைங்கிறத ஒரு கோரிக்கையாகவும் குற்றச்சாட்டாகவும் முன் வச்சுக்கிறீங்க.
உண்மை, அதான் உண்மையா ஒரு
அப்படியே உங்க சமூக மக்களின் பார்வைக்கும் தமிழர்கள் மக்களின் பார்வைக்கும் விட்டுவிடுகிறேன். இந்த விவாத அரக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிறேன்.
வாய்ப்புக்கு நன்றி.